ஸ்டார்ட் ஆயிடுச்சு. காட்டை கூறு போட திரும்பவும் தயாராயிட்டோம் ஐயா. அப்படி போடு. ஓ
அந்த விக்க ஒரு வழி பண்ணிடுவோமா?
யா, ஓகே.
கொஞ்சம் நகர்ந்து போ தம்பி. லாவிங் சைனை எடுத்துட்டு நம்ம ஹண்டிங் சைனை வச்சிருவோமா?
அப்புறம் அந்த லாகர்விக் வந்து பார்த்தா ரொம்ப ஆச்சரியப்படுவாள்ல.
வாடா தம்பி. ஓ ஓ பார்க்க நல்லா இருக்குல்ல? வாடா தம்பி, இப்ப ஹண்டிங் சைனை மாத்தி வைப்போம்.
லா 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 லா. பரவாயில்லையே, நம்ம இடத்துக்கு வந்தாச்சு. யார் யார் சொன்னது மரத்துல பணம் காய்க்கிறது இல்லைன்னு?
தம்பி சீக்கிரமா வா, அந்த விக்கு வரான் பாரு. சீக்கிரம் சீக்கிரம். ஆஹா, இது போதும்.
இப்ப லாகர்விக் வந்தா அவனுக்கு ஹண்டிங் ஏரியாவுல இருக்குன்னு தெரியாதுல்ல.
ஆஹா, நிஜமாவே இந்த இடம் ஆபத்தான இடம் தான் தம்பி. தப்பிச்சு ஓடு.
லா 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 ஹா லா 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 ஹா. என்னடா இது வினோதமா இருக்கு? இன்னைக்குன்னு பார்த்து காடு ரொம்ப விசித்திரமாவும் இருக்கு. சரி பரவாயில்ல, நம்ம வேலை சீக்கிரம் முடிஞ்சா சரி. அட காசு, இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டமான நாளா இருக்கும் போலியே. என்னடா திடீர்னு மண்டை காத்து வாங்குது? ஆமா, தொப்பி எங்க போச்சு?
யாராவது காட்டுக்குள்ள என்ன கேட்காம சொல்றது? தலைக்கு வந்தது தொப்பியோட போச்சுடா. நாம பொறுமையா தான் யோசிக்கணும். ஆமா, தொப்பி எங்க? அடா அங்க இருக்கு. வேண்டாம், சுடாதீங்க சுடாதீங்க ஐயா. தொப்பி இந்தா இருக்கு.
செத்தா லாகர் விக்கு.
இனி அவன் தொல்லை இருக்காது.
ஏடா, மரத்துல தொங்கிட்டு கிடந்த தொப்பி எடுக்க வந்தது தப்பா? எதுக்கு எனக்கு மட்டும் டிசைன் டிசைனா இப்படி எல்லாம் நடக்குது? இந்த இடத்துல நாம பத்திரமா இருக்கலாம்னு நினைக்கிறேன். ரொம்பவே டயர்டா இருக்கு ஐயா. என்ன வினோதமா இருக்குது, சொல்லாம கொள்ளாம லாகிங் ஏரியாவா ஹண்டிங் ஏரியாவா மாத்தி வச்சிருக்காங்க. சூரியன் இன்னைக்கு டாடா காட்டுறதுக்குள்ள மரம் வெட்டுற இடத்த எப்படியாவது கண்டுபிடிக்கணும். என்னது இது? திரும்பவும் நம்ம மன பிராந்தியா இருக்கும்டா. என்ன சத்தையாது? புளிங்க. ஆடடா, இது அநேகமா அந்த வேட்டையாடி சாப்பிடுற புலிகளா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீ பயப்படாதடா விக்கு. அதுக்கு போயிடுச்சா? என்ன திரும்பவும் கேக்குது? மரம் வெட்டுற இடத்துல யாரா சிங்கப்புலி அவுத்து விட்டது? அடடா, சத்தத்தை கேட்டா பல நாள் பசியோட இருந்திருக்கும் போலயே. அம்மா, எதுக்கு இன்னைக்குன்னு பார்த்து இந்த மாதிரி எல்லாம் நமக்கு நடக்குது? ஓ, என் தலை ரொம்ப சுத்துதே. இல இல, நான் விழமாட்டேன், நான் விழமாட்டேன்.
நம்ம காட்டையே கூறு போட பார்த்தாலும் அதுக்கு இவனுக்கு தேவைதான்.
சரியா சொன்னடா. இதுக்கப்புறம் அவன் நம்ம கிட்ட வம்பு வச்சுக்க கூடாது.
அடடடடா, நம்மள தேடி யாரு ஜாலியா வந்திருக்காங்கன்னு பாத்தியா தம்பி?
ஆமா,
பரவாயில்ல, நாம பண்ண வேலைக்கு அவன் பல பழக்கிற மண்டையில முடி வளர்ந்துருச்சு.
அப்படியெல்லாம் இருக்காதுடா அண்ணா, அது ஏதாவது கோரப்பல்லாம் இருக்கும்.
திமிரு பிடிச்ச கரடிகளா, என்ன தைரியம் இருந்தா எனக்கு இந்த மாதிரி பண்ணிருப்பீங்க. என்னோட செயின்சா.
டேய் அண்ணா, பார்க்க கோமாளி மாதிரியே இருக்கான்டா.
இந்த ரெண்டு கரடிகளும் என்ன மனுஷன்ல இருந்து மிருகமா மாத்திக்கிட்டு இருக்கே. ஹண்டிங் ஏரியா சைனை வச்சு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? லாகிங் சைனு இங்கதான் இருக்கு. அப்ப இது எல்லாமே உங்க வேலை தானடா. இந்த நாளையே நீங்க கெடுத்து புட்டிங்களடா. உங்களை துண்டு துண்டாம வெட்டாம நான் விட மாட்டேன்டா.
வா தம்பி, ஓடிடலாம்.
டேய் அண்ணா இருடா.
ஓடாதீங்கடா, நில்லுங்கடா. ஏ கரடிகளா, ஓடாதீங்கன்னு சொல்றல. உங்க தோலை உரிச்சு கோட்டா தைக்காம ஓட மாட்டேன்டா. எங்கடா ஓடலான்னு பாக்குறீங்க? எதுக்குடா மரத்தை சுத்துறீங்க? தலை சுத்துறா. ஆனா உங்களை விட மாட்டேன்டா. வாங்கடா இங்க. உங்களை அடே கரடிகளா, இப்போ உங்களை என்ன பண்றான்னு பாருங்கடா. என்னடா அது?
இங்க வா பார்க்கலாம் லாகர் வீக், வந்து எங்களை புடி.
முடிஞ்சா எங்களை வந்து புடி பார்க்கலாம்.
வா வா, வந்து முடிஞ்சா எங்களை புடி.
என்னைய விட நீங்க நக்கல் அடிக்கிறீங்க. இப்போ உங்களை என்ன பண்றான்னு மட்டும் பாருங்கடா.
நிஜமா உனக்கு கோவம் வந்துருச்சு தம்பி, வா நம்ம போயிடலாம்.
சரிடா அண்ணா.
ஓடாதீங்கடா, நில்லுங்கடா. புடிச்சடா உங்களை. டாய், என்னைய விட ஆப்பிள் வச்சு அடிக்கிறீங்க. இப்போ உங்களை என்ன பண்றான்னு பாருங்கடா.
உன்னால அப்படி என்ன பண்ணிட முடியும்? சும்மா பேசாம வந்து எங்களை புடி.
என் திமிரு பிடிச்ச கரடி. நீங்க என்ன பண்ணாலும் சரிடா, உங்களை இன்னைக்கு பிடிக்காம விட மாட்டேன்டா.
அப்படியா? டேய் பிராமல், அவனை பத்தியா திரும்ப ஹாஸ்டல்ல மாத்திட்டான், பார்க்க அழகா இருக்கான்ல.
டேய், என்னத்தடா சொல்றீங்க?
என் பொறுமையை இழந்துட்டேன்டா. திமிரு பிடிச்ச கரடிகளா, நீங்க மட்டும் என் கையில சிக்கினீங்க, அதுக்கப்புறம் நிலத்துக்கு கீழே தாண்டா போவீங்க. அடே கரடிகளா, ஏதாவது கடைசி ஆசை வச்சிருக்கீங்களாடா?
என்ன லாகர்விக், இந்த சைனை நீ படிச்சு பாத்தியா?
வைல்டு லைஃப் ரிசர்வா? நீங்க சொல்றதை இனி நான் நம்ப மாட்டேன்டா.
எவ்வளவு தைரியம் உனக்கு! இனி உன் ஆட்டெல்லாம் முடிஞ்சுது. இது ஒரு வைல்ட் லைஃப் ரிசர்வ். சும்மா நடிக்காத, உன்னை நாங்க அரெஸ்ட் பண்ணதான் வந்திருக்கோம்.
அப்ப இந்த வாட்டி ஏமாந்தது நாம தானா?
அப்புறம் அப்புறம் பார்க்கலாம் லாகர்விக். வாடா தம்பி போலாம், நாம போய் சாப்பிடுவோம்.
ஏடா இன்னைக்கு இத்தோட முடிஞ்சுதா இல்ல வேற ஏதாச்சும் வச்சிருக்கீங்களாடா?
லாகர்விக், உங்களுக்கு கொரியர்.
என்னதுயா இது? பாஸ் கிட்ட இருந்து வந்திருக்கான். அப்படின்னா இந்த வருஷத்தோட போனஸா தான் இருக்கணும். ஆகா, புது செல்போனு.
போன் எடுக்கிறதுக்கு ஏன் இவ்வளவு நேரம்?
சாரி முதலாளி, அது வந்து
உன்னோட சாரியை தூக்கி குப்பையில போடு. நான் இங்க இருந்து பணம் சம்பாதிக்கலாம்னு நினைச்சா உன்னை வச்சுட்டு ஒரு புல்ல கூட இங்க புடுங்க முடியல. இப்ப எதுக்காக இந்த போன் உனக்கு கொடுத்திருக்கேன்னா, நீ உன்னுடைய வேலையை ஒழுங்கா பார்க்கணும், உன்னோட வேலையை அதிகரிக்கணுங்கிறதுக்காக தான் இதை கொடுத்திருக்கேன்.
சரி சரி சரி.
போய் வேலையை பாரு.
அடே கிறுக்கு வயல, எதுக்கு இவன் எப்ப பார்த்தாலும் நம்மகிட்டயே கத்திக்கிட்டு இருக்கான்? ஒருவேளை நான் மட்டும் இவனுக்கு முதலாளியா வாச்சேன். எதுக்கு நம்ம ரோசத்தை காட்டிட்டு நம்ம சம்பளத்தை வீணடிக்கணும்?
யார் முதல்ல கீழே வரைக்கும் போறாங்கன்னு பாப்போம். ரெடியா?
வா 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 வா, ரெடியா இருக்கேன்.
தயாராயிரு. செட்,
பயமா இருக்கு.
கோ.
இல்ல நான் வரல.
Yeah, come on. Yeah. Woo, woo. Wow. Bramble, கண்ணை திறந்து பாரு. முன்னாடி பார்த்து போ. அங்க பாரு. ஆ ஆ ஆ ஆ ஆ.
பிராம்பிள், உனக்கு ஒண்ணும் ஆகலையே. ஏண்டா ஒரு வேலையும் ஒழுங்கா செய்ய மாட்டியா?
டேய் அண்ணா, இந்த மாதிரிலாம் பேசாதடா. நான் உன்னை விட ரொம்பவே திறமைசாலி, தெரியும்ல?
அங்க சத்தத்தை கேளுங்க. சத்தம் கேக்குதா உங்களுக்கு?
இது அந்த விக்கோட வேலைதான். வாடா தம்பி, அவனை ஒரு வழி பண்ணுவோம்.
யாரு எவரு வந்தாலும் மரத்தை வெட்டுவேன், நான் தன்னாலே சிரிப்பேன், டான்ஸ் ஆடுவேன், நான் என் இஷ்டத்துக்கு இருப்பேன்.
உங்க போத்தி அவன் மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஓ, இன்னொரு மரத்தையே வெட்டிட்டானா அவன்?
அவனை தடுத்தே ஆகணும்டா.
என்னது?
அது ரொம்பவே நல்லா இருக்கு.
பிராம்பிள், ஏ தம்பி, ஏ போதும் நிறுத்துறா.
எதுக்குடா அண்ணா என்ன அடிச்ச?
ஹலோ, என்ன விஷயம் முதலாளி? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க. ஆமாங்க ஐயா, நான் இங்கதான் இருக்கேன், வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அந்த லாகர்விக்கு பாட்டு பொட்டியை வச்சு யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான்? ஒருவேளை பாட்டு பாடுறவங்களோட பேசுவானோ? இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
கொஞ்சம் இரு தம்பி, அங்க பாரு, நாம எதுக்கு வந்தோங்கிறதையே மறந்துட்டியா நீ?
அவன் மரம் வெட்டுறதை நிறுத்த தானே நம்ம வந்திருக்கோம். சரி, நீ அவனை பார்த்துக்கோ, நான் அந்த பாட்டு பெட்டி எடுத்துக்கிறேன். ஆனா அதை எப்படிடா பண்றது? டே அண்ணா, ஏதாவது சொல்லு.
எல்லாத்தையும் நான் தான் சொல்லணுமா? இப்ப கவனமா பாரு.
எனக்கு புரிஞ்சிருச்சு, இருடா வரேன்.
தம்பி, நான் சொல்ல வந்த விஷயத்தை அவன் தப்பா புரிஞ்சுக்கிட்டான்னு நினைக்கிறேன்.
யாராவது? என் கண்ணு ஏடா எப்ப பார்த்தாலும் என் கண்ணுலயே குத்துறீங்க?
அப்படி போடு. லெஃப்ட் பஞ்சர் ஆக்கிட்டல, இப்ப ரைட் மட்டும் ஏன் விட்டு வச்சிருக்க? குத்து.
ஏடா இன்னொரு கண்ணுலயும் குத்துற?
எப்படி நான் மறந்தே போயிட்டேன் அந்த மேஜிக்கல் பாட்டு பொட்டி. நான் எடுத்துட்டேன். டேய் அண்ணா, வந்த வேலை முடிஞ்சதுடா, நான் போயிட்டு வரேன்.
டேய் பிராம்பிள், செயின்சாவை மறந்துட்டு போற பாரு. சரி விடு, நானே போய் அதை எடுத்துக்கிறேன். போடா.
ஏன் திமிரு பிடிச்ச கரடிகளா, ஏன்டா எப்ப பார்த்தாலும் இப்படி பண்றீங்க? அந்த செயின்ஸா மட்டும் என் கைக்கு கிடைக்கட்டும்டா. என்னோட செல்போனு.
என்னடா பண்ற? அதை கண்டுபிடிச்சியா இல்லையோ?
கொஞ்சம் பொறுமையா இரு தம்பி.
ஏய் ஹேய், எனக்கும் கொஞ்சம் காட்டுங்கப்பா. நானும் பாக்குறேன் பாக்குறேன்னு சொல்றேன்ல. Come on please.
இது உடைஞ்சு போயிருக்குமோ?
உனக்கு ஒண்ணு தெரியல, குர்ரா. வா வா, ஒரே ஒரு பாட்டு மட்டும் பாடு ப்ளீஸ்.
Come on guys, என்கிட்ட ஒரு தடவை கொடுங்க.
ஒரே ஒரு பாட்டு பாடு.
பசிக்குதே. சரி வா சாப்பிடுவோம்.
சாப்பிடலாமா? இருடா, நானும் வரேன்.
ஏய் நில்லுங்கப்பா, நானும் வந்துடுறேன்.
என்ன நின்றுச்சு? என்ன இது திடுதிப்புன்னு சொல்லாம கொள்ளாம நின்னு போயிடுச்சு?
அது உடைஞ்சிருச்சா?
என்கிட்ட காட்டுங்க காட்டுங்க. ஆ ஆ ஆ ஆ அட நம்ம விக்கு.
ஏ குண்டு கரடிகளா, நான் தான் இப்ப வந்துட்டேன்ல, உங்களை என்ன பண்றேன்னு பாருங்கடா.
ஏய் பெரியவனே சின்னவனே பெரியவனே சின்னவனே சொல்லுங்க கேளுங்க. அது வந்து அந்த லோகமிக்கு இங்க வந்துட்டான். அவனை போய் சீக்கிரமா பிடிங்க, சீக்கிரமா போய் பிடிங்க.
தெளிவா சொல்லு.
அவன் அந்த செயின்சாவை எடுத்துட்டு போயிட்டான். அவன் ஆரம்பிச்சிட்டான். நீங்க சும்மா நிக்காம அது என்னன்னு போய் பாருங்க.
என்ன அப்ப இதுதான் அவனோட திட்டமா? நம்மள திசை திருப்பறதுக்காக இதை வச்சுட்டு அவன் மரத்தை வெட்டுறதுக்கு போயிட்டானா? நான் விடுவனா அதுக்கு?
ஏ லாகர்விக், எங்க இருக்க?
பிராமல், போய் அதை கொண்டு வா.
ஏன்டா நானே போகணும்? ஒண்ணு இல்லையே.
எங்க காட்டுங்க.
ஏ லாகர்விக், உனக்கு இன்னைக்கு என்னதான் ஆச்சு? எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன பார்த்தா உரும்புவ? உனக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருச்சா என்ன?
ஏய் பிராமல், என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு.
நான் கேள்வி கேட்கறல, எனக்கு ஏதாவது பதில் சொல்லு.
இப்பதான் நம்ம போனை வச்சு அவங்க ஆடிக்கிட்டு இருக்காங்கல்ல, இந்த சமயத்துல நம்ம வேலையை காட்டிடுவோம்.
இந்தா, இது உனக்கு தான்.
ஆ thanks தம்பி. ஹலோ சொல்லுங்க.
என்ன சாதாரணமா ஹலோ சொல்ற? என் வாழ்க்கையில யாரும் இந்த அளவுக்கு மரியாதை குறைச்சலா ஹலோ சொன்னது இல்ல தெரியுமா? எவ்வளவு தைரியம் உனக்கு?
ஐயா நீங்க என்னையா சொல்றீங்க?
சரி வேண்டாம், அதை அப்படியே விடு. இனி அதை பத்தி பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல. ஏன்னா உன் வேலை போயிடுச்சுல. இப்ப யாருகிட்ட வேணாலும் போய் கத்துக்கோ.
முதலாளி நான் சொல்ல வர்றதை கேளுங்க ஐயா, என்னோட தப்பு எதுவுமே கிடையாதுங்க ஐயா. போன வச்சுட்டான். ரெண்டு பேரும் என் வேலைக்கே உழ வச்சிட்டீங்களடா. ஓடாதீங்கடா, என்கிட்ட சிக்காம நீங்க எங்கடா போயிடுவீங்க? ஆ முதலாளி ஃபோன் பண்றாரு.
ஆ
அதை வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற? மாமா கிட்ட குடு, உனக்கு குச்சி மிட்டாய் வாங்கி தரேன்.
ம் ம்
முட்டா பயல.
ஏ ஏ.
அடேய், அதை ஒழுங்கு மரியாதையா குடுடா.
ஏய் லாகர்விக், இப்பதான் யோசிச்சேன், உனக்கு ரெண்டாவது சான்ஸ் கொடுக்கறது ஒண்ணும் தப்பு இல்ல.
முதலாளி மிஸ்டர் அனிலு, அந்த போனை இங்க கொடுங்க ஐயா.
என்னது இப்ப நீ என்ன சொன்ன? லாகர்விக், என்னடா இருக்க? நீ என் பொறுமையை ரொம்ப மோசமா சோதிக்கிற.
ஐயா முதலாளி, என் போனை என்கிட்ட கொடுங்கடா.
என்ன?
இப்ப பதில் சொல்றியா இல்லையா?
அத கொடுங்கடா,
என்ன பண்ணிடுவ?
உன்னை கட் பண்ணிடுறேன்டா. என்னோட போனு நானே அதை வெட்டி புட்டனே, எல்லாமே போச்சே. அடே கரடி பயலுகளா, இன்னைக்கு உங்களை வெட்டாம விட மாட்டேன்டா.
தம்பி ஓடியாந்துரு.
வாங்கடா இங்க, நான் உங்களை வெட்டாம விட மாட்டேன்டா.